காக்கை காகா கூகை, கூகை காகா காக்கை, கோக்குக் கூக் காக்கைக்குக் கொக்கொக்க, கை கைக்குக் காக்கைக்குக் கை கை காக்கா. இதுவும் ககர வர்க்க பாட்டு வித்தாரச் செய்யுள் தனிப்பாடல்கள் தொகுப்பில் வரும் கவி காளமேக புலவர் இயற்றியது. காக்கை காகா கூகை. இங்கு கூகை என்றால் ஆந்தை என்று பொருள்படும். காகத்திற்கு ஆந்தையை இரவில் வெல்ல முடியாது. ஏனெனில் காக்கைக்கு இரவில் கண் தெரியாது, ஆந்தைக்கு பகலில் கண் தெரியாது. கூகை காகா காக்கை, அதே போல ஆந்தைக்கு காக்கையை பகலில் வெல்லுவது முடியாது. கோ கு கூ காக்கைக்கு, கோ என்றால் அரசன் என்று பொருள்படும். அரசனுக்கு அவன் நாட்டை பகைவனிடமிருந்து காப்பாற்றுவதற்கும் கொக்கு ஒக்க, கொக்கை போல தகுதியான சமயம் வரும் வரை காத்திருக்க வேண்டும். இங்கு ஓடுமீன் ஓட உறுமீன் வரும் வரை காத்திருக்குமாம் கொக்கு என்ற பழமொழியை நினைவு கூற வேண்டும். அதுவே திருவள்ளுவ பெருந்தகை கொக்கொக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து என்று ஒரு கருத்தை சொல்லியிருக்கிறார். பொறுத்திருக்கும் காலத்தில் கொக்கு போல அமைதியாக இருக்க வேண்டும். காலம் வந்தபோது கொக்கு தன் இரையை தவறாமல் தன் இரையாக மீனை கொத்தி பிடிப்பது போல பிழையின்றி செய்து முடிக்க வேண்டும். கை கைக்கு பகையை எதிர்த்து காக்கைக்கு இந்த இடத்தில் காப்பாற்றுதல் என்ற அர்த்தம் வரும். கைக்கு ஐக்கு ஆகா சாமர்த்தியமான தலைவனுக்கு முடியாமல் போய்விடும். எப்பொழுதென்றால் பொறுமை இல்லாமல் இருந்தால் அந்த மாதிரி ஆகிவிடும். இதன் சுருக்கம், காக்கைக்கு கூகையை அதாவது ஆந்தையை இரவில் வெல்லுவதற்கு ஆகாது, கூகைக்கு காக்கையை பகலில் வெல்லுவதற்கு ஆகாது. அதனால் அரசனுக்கு அவன் நாட்டை பகைவனிடமிருந்து காப்பாற்றுகைக்கு கொக்கை போல தகுதியான சமயம் வரும் வரை காத்திருக்க வேண்டும். இல்லை என்றால் பகையை எதிர்த்து காப்பாற்றுவதற்கும் சாமர்த்தியமான தலைவனுக்கு கூட இயலாமல் போய்விடும். கொக்கு தன் இரையான மீனை கொத்தி பிடிப்பது போல பிழையின்றி செய்து முடிக்க வேண்டும்.